அவர் கருத்து அவர் சொல்றாரு அவரு. அதனால வந்து எங்க கட்சியை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா அது எப்படி வந்து அவரை வந்து சேர்க்கிறதா இல்லையான்றதை கட்சி தான் முடிவு செய்யும். அதனால நாங்க முடிவு செய்ய முடியாத விஷயம்.
ஒரு வாய்ப்பு இருக்கு இப்ப OPS உள்ள வர்றதுக்கு.
அதை நான் எப்படி சொல்ல முடியும்? நான் சொல்ல முடியாது.
இவ்வளவு நாளா வந்து அதை மறுத்தீங்க, இப்போ ஒரு முழு அளவுல
இல்ல இல்ல, அதாவது நான் எதையுமே வந்து இப்போ வந்து எதையுமே சொல்ல முடியாது. அரசியல் ஆயிரம் இருக்கும், நாலு சோத்துக்குள்ள நாலு விஷயம் நடக்கும். அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியுமா? நானு அதெல்லாம் சொல்ல முடியாது.
கட்சியோட நலன்
சார், அவங்க
அதெல்லாம் வந்து
முடிவு
பிஜேபி மூலியமா அவங்க வந்து
அதெல்லாம் எப்பப்ப சொல்லுமோ அப்பப்ப சொல்லுவோம். அதெல்லாம் வந்து இப்போ வந்து இதான் பதில்.
சார், பிஜேபி.
பார்த்தீங்கன்னா நீங்களே திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாம் நீங்களே தான். நீங்களே தான் தயாரிப்பு, திரைக்கதை, வசனம், இயக்க, டைரக்ஷன். எதுக்கு அவசரப்படுறீங்க? இன்னும் எல்லாமே இப்போ நோட்டிஃபிகேஷன் பிப்ரவரி மாதம் வரப்போகுது. இப்போ இது தேர்தல் அறிக்கை குழு கட்சி சார்பில் அறிவிச்சாச்சு. இப்போ ஒவ்வொரு கட்டமாக வந்து காய் நவுத்திட்டு இருக்கோம் இப்போ. அதனால வந்து அப்ராப்ரியேட் டைம்ல எல்லாம் தெரிய வரும். அப்போ உங்களுக்கும் விடை கிடைக்கும். அதனால இப்போதைக்கு பற்றி எந்த கேள்வி கேட்டாலும் ஒரே வார்த்தை, நாலு செவத்துக்குள்ள நடக்கிற விஷயம், அந்தரங்கத்தில் நடக்கிற விஷயம், அது வந்து வெளிப்படையா வராது. ஓகே,
இல்ல, OPS மீது.
நீங்களும் வா, நானும் வாங்க, அவர்கிட்ட போய் கேட்போம் உங்க கோபம் குறைஞ்சதா இல்லையான்னு சொல்லி.